பாரதியின் கனவுகள் பற்றி ஓர் அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாரதியின் கனவுகள். சாதிகள் இல்லையடி என்றான், சாதிகள் தாங்கப்படுகின்றன பெயரின் பின் சாதனை போல். பெண் அடிமைத்தனம் கூடாது என்றான், சிறு பெண்மையும் அடிமை செய்யப்படுகிறது பாலியல் கொடுமைகளால். வங்கத்தின் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்வோம் என்றான், அண்டை மாநிலமே நீர் மறுதலிக்கும் காலமானது. அச்சமில்லை அச்சமில்லை என்றான், நிலைக்கிறது எங்கும் அதிகாரத்திற்கு அஞ்சி சாகும் நிலையே. பாரதியின் சில கனவுகள் இன்றும் கனவுகளாக உறுதி கொள்வோம் நாம் அவன் கனவுகள் நனவாயாக்க. உறுதி கொள்வோம் நாம் அவன் கனவுகள் நனவாயாக்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. நன்றி.